மறுபடியும் இன்றைக்கி காலையில் போடுற லாங் வீடியோவோட வந்தாச்சு. வேலைக்கு போகிற அம்மாவா இன்றைக்கி என்னோடய மார்னிங் வேலை என்னன்றது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். எழுந்தோடனே நேற்று வச்ச மீன் குழம்பு மீதம் இருந்தது, அதை சூடு பண்ணி வச்சுட்டு பசும்பால் ஊற்றி காஃபிக்கு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் சாதம் நேற்று மீதி ஆயிடுச்சு, அதுவுமே தண்ணி மாற்றி எடுத்து வச்சுட்டேன். தண்ணி மாற்றி வைக்கும்போது தான் அது நல்லாயிருக்கும், அதனால். அப்புறம் பலாக்கொட்டை அன்றைக்கி எடுத்து வச்சுருந்தேன்ல, அதுவுமே இன்றைக்கி பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்த ஐடியா தான், அதை ஃபாலோ பண்ணி தான் இன்றைக்கி பொரியல் பண்ணலாம் அப்படின்னு. நாட்டு சக்கரை போட்டு காலையிலே இந்த பசும்பாலில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை ஆரம்பிக்க போகிறேன். சாதம் பொங்கி வந்துடுச்சு, அதனால் தட்டை எடுத்து வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டோன்னா அது எரிஞ்சிட்ருக்கும். இட்லி மாவு கூட காலி ஆகிடுச்சு, அதனால் அரிசி உளுந்து ஊற வைக்கலான்ட்டு காலையில் தண்ணி வரும்போதே அரிசியை நல்லா கழுவி வச்சுருவேன். ஒரு நாலஞ்சு தண்ணி பக்கம் கழுவணுன்றதுனால அங்கே கழுவும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். சாதமும் வெந்துருச்சு, அதனால் வடிச்சிட்டேன். இன்றைக்கி தயிர் சாதம் தான் செய்ய போகிறேன், அதனால் சாதம் கொஞ்சம் குறைவாகவே வடிச்சிருக்கேன். இந்த பக்கம் வந்து வெந்தயம் போட்டு அரிசி உளுந்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிப்பேன். சாதம் வடித்ததுக்கப்புறம் எடுத்துட்டேன். தயிர் சாதம் வந்து ஈஸியாக கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. ஆனால் காலையில் வேலை இல்லை இந்த மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், இதுவும் நல்லா தான் இருக்கும். காசின பாலை வந்து கொல கொலன்ற சாதத்தில் போட்டுட்டு பொடியாக கட் பண்ண மாங்காய், பொடியாக கட் பண்ண கேரட், அப்புறம் பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையும் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கிறேன். அப்புறம் தயிர் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். தயிர் கொஞ்சமாக தான் சேர்ப்பேன், பால் நிறையா சேர்த்துப்பேன். அப்போ தான் மதியம் சாப்பிடும்போது அந்த ரேஷியோ நிறையா இருக்கும். அப்புறம் உப்பு போட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடு கலந்து விட்டு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம தயிர் சாதம் ரெடி. நீங்கள் இவ்வளோலாம் மெனக்கெட தேவையில்ல. கடுகு தாளித்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாலே தயிர் சாதம் சூப்பராக தான் இருக்கும். இதில் நடுவில் நடுவில் இது இந்த கேரட்டும் மாங்காவும் கிடைக்கிறப்போ க்ரன்ச்சியாக இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் டிஃப்ரெண்ட் இல்லை. ஒரு தடவை இப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் பலாக்கொட்டையை வந்து வடகம் தாளித்து பலாக்கொட்டையை கத்திரிக்காயும் போட்டு ஒரு பொரியல் பண்ணேன். இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் பண்ணேன். நான் காலையில் டேஸ்ட் கூட பண்ணல இன்றைக்கின்னு பார்த்து மதியம் எடுத்துகிட்டு போனேன். எனக்கு என்னமோ அவ்வளோவா பிடிக்கல, என்னன்னு தெரியல. அப்புறம் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து லஞ்ச்லேயே ஸ்பூன் வைக்காதீங்க, தனியாக டவலில் சுற்றி வைங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த காலையில் எட்டரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்குள்ளே என்னை பார்த்தா எனக்கே பாவமாக இருக்கும். காலில் சக்கரம் ஒன்று தான் இல்லாத குறையா அப்படியே சுழட்டி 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 வேலை செஞ்சிட்ருப்பேனா, அதனால் எனக்கு டவல் எங்கே இருக்குது அது எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கு டைமே இல்லை சிஸ்டர். லஞ்ச் டவல் எப்பயுமே பசங்க பேக்கில் இருக்கும், பட் அதில் ஸ்பூன் வைக்கிறது அவ்வளோ நல்லா இருக்காதுன்னு நான் வைக்கிறது இல்லை. நான் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அப்புறம் இந்த மூங் தால் வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன பாப்பாவுக்கு. அதனால் அவளுக்கு அது இன்றைக்கி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ரெண்டு மலாட்டை பர்பியும் போட்டு அவளுக்கு எடுத்து வச்சுட்டேன் ரெண்டு பேருக்குமே ஸ்நாக்ஸுக்கு. எனக்கும் நான் அந்த தயிர் சாதம் தான் பேக் பண்ணிட்டேன். நல்லா தான் இருந்தது மதியம். ஆனால் என்ன உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. எங்கள் டீமில் வந்து பிருந்தாவுக்கும் சரி அமருக்கும் சரி தயிர் சாதம் பிடிக்காது. நான் தான் சாப்பிடுவேன். சந்தோஷ் போனால் போதும் அப்படின்றதுக்காக சாப்பிடுவார்.
அதனால தயிர் சாதம் நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் மதியம் மீந்து போன மாதிரி ஆயிடுச்சு. அதையும் நான் சாப்பிட்டு மேட்ச் பண்ணிட்டேன். பலாக்கொட்டை நல்லாயிருக்கும்னு நினச்சி கொஞ்சம் நிறையாவே எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா அவ்வளோவா பிடிக்கல, அப்புறமா சாப்பிட முடியாத மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து நான் நெல்லிக்காய் எடுத்துட்டேன். அப்புறம் ஏபிசி ஜூஸ்னு ஒன்று செஞ்சு வச்சுருந்தேன். அது கொஞ்சம் தான் இருந்தது. இன்றைக்கி ஊற்றி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பகுமானமாக பாட்டில்லாம் ஊற்றி எடுத்துகிட்டு போனேன். இன்னமும் பேக்கில் தான் இருக்குது, குடிக்கவே இல்லை. குடிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்றத தாண்டி அதை குடிக்கவே எனக்கு பிடிக்கவே இல்லை அந்த பச்சை பீட்ரூட் வாசனை. Facebook subscriber Saraswathi sister, hi sister, video பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.